ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கான வீடியோவில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியான ஒரு குழம்பு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இந்த குழம்பு பார்த்தீங்கன்னா கறி குழம்பே தோத்துருங்க, அந்த அளவுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்தீங்கன்னா நான் cauliflower எடுத்துக்கிறேங்க. cauliflower பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோ எடுத்துருக்கிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா பட்டாணி, இதை வச்சு தாங்க சூப்பரான ஒரு குழம்பு ரெசிபி செய்ய போகிறாங்க. அதுக்கு முன்னாடி cauliflower வந்து நம்ம வேக வச்சுக்கலாம். அதாவது காலிஃப்ளவரில் நிறைய பூச்சிகள் இருக்கும். அதனால் வந்து முதல்ல இது போல் வந்து தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுருங்க. கொதித்த தண்ணியில் வந்து இது போல் வந்து காலிஃப்ளவரை வந்து வேக வைக்க தேவையில்லை. சூட்லேயே வந்து அந்த பூச்சிகள்லாம் செத்து போகிறதுக்கு தான் வந்து தண்ணியில் வந்து வேக வைக்கிறோம். இது வந்து இது மூலமாக வந்து cauliflower வந்து வேக வைக்க போகிறதில்ல, பூச்சிகள் மட்டும் தான் கொல்ல போகுது. அவ்வளோதான். இப்போ சுடுதண்ணியில் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து நல்லா கொதித்த காலிஃப்ளவரை வந்து ஒரு தனி பிளேட்டில் வந்து நம்ம மாற்றி வச்சிடலாங்க. காலிஃப்ளவரில் வந்து நிறையா வந்து புழுக்கள்லாம் இருக்கும். அது போல் இது போல் பாயில்டு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இது போல் வந்து வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து cauliflower உள்ள அழுக்குகள், அப்புறம் வந்து புழு, இது எல்லாமே செத்து போயிடும். இப்போ தான் வந்து நம்ம cauliflower வந்து வேக வைக்க போகிறோங்க. அவ்வளோதான். இந்த கழுவுற ப்ராசஸ் வந்து முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து காலிஃப்ளவரை பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஸ்டீமரில் வந்து வேக வச்சுக்க போகிறேங்க. இது பார்த்தீங்கன்னா நான் வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக வாங்கினது. இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குதுங்க. இதில் தான் இப்போ cauliflower, முட்டை, காய்கறிகள் எல்லாத்தையும் வந்து கிட்டத்தட்ட ஒரு 15 நிமிஷத்தில் வேக வச்சிருதுங்க. இப்போ cauliflower வேக வச்சிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம பட்டாணி வந்து இது போல் வந்து உரிச்சு எடுத்துக்கலாங்க. அவ்வளோதாங்க. பட்டாணி உரிச்சு எடுத்தாச்சு. இப்போ cauliflower பாருங்கள், சூப்பராக வந்து ஸ்டீமரில் வந்து வெந்துருச்சு. அவ்வளோதான். இப்போ பட்டாணி காலிஃப்ளவர்லாம் தனியாக எடுத்து வச்சாலும் இப்போ குழம்பு செய்ய ஆரம்பிச்சிடலாங்க. அதுக்கு வந்து ஒரு மண் சட்டி எடுத்துக்கிறேங்க. இது போல் மண் சட்டியில் செஞ்சு பாருங்கள். கறி குழம்பு என்னங்க, மீன் குழம்பு எல்லாமே வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ மண் குழம்புல செய்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து பட்டையை இது போல் இடித்து எடுத்துக்கலாம். சோம்பு சேர்த்துக்கலாங்க. கிராம்பு எதையுமே வந்து நம்ம மிக்சியில் அரைக்க போகிறது கிடையாது. இது போல் பாரம்பரிய முறையில் கல்லை அடித்து பாருங்கள், அவ்வளோ குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான், இடித்து எடுத்தாச்சு. இப்போ மண் சட்டியில் எண்ணெய் ஊற்றிருக்கோம் இல்லையா, நல்லெண்ணெய் சேர்த்துருக்குறோம். இதில் வந்து நம்ம இடித்து வச்ச பொருளை சேர்த்துக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா பிரியாணி இலையை சேர்த்துக்கலாம். அப்புறம் கருவேப்பிலையை சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகா வந்து காரத்துக்கு சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகா சேர்க்கும் போது இந்த குழம்போட டேஸ்ட்டே சூப்பராக இருக்கும். மிளகாத்தூள் சேர்க்குறத விட பச்சை மிளகா கொஞ்சம் அதிகம் சேர்த்து பாருங்கள். குழம்பு வந்து ரொம்ப பாரம்பரியமான முறையில் செம்ம கமகமன்னு இருக்குங்க. கொஞ்சம் வந்து மல்லி, பச்சை மல்லியை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது வந்து கறி குழம்பு சுவையில் வந்து செய்ய போகிறதுனால இது போல் வந்து மல்லி விதையை சேர்த்திங்கன்னா இன்னும் கூடுதலாக வந்து குழம்புக்கு வந்து சுவை கொடுக்கும். பூண்டு பார்த்திங்கன்னா இடிக்கிறதுக்கு சூப்பரான மெத்தடுங்க. கல்லில் இது போல் இடிச்சிங்கன்னா அதோட காம்பு, தோல் இதெல்லாம் சீக்கிரம் வந்துடும். இப்போ கல்லில் கொஞ்சோண்டு தோலோடையே வந்து சேர்த்து போட்டு பாருங்களேன், குழம்பு வந்து ரொம்ப வாசமாக மணமாக இருக்குங்க. அவ்வளோதான். இப்போ வந்து பூண்டை வந்து இடிச்சாச்சா. இப்போ இடித்து வச்ச பூண்டை வந்து இதோட சேர்த்துக்கலாங்க. பச்சை வாசனை போகிற அளவுக்கு லேசாக வந்து வதக்கி எடுத்துக்கோங்க. இது போல் வந்து மண் சட்டியில் வதக்கும் போது அடுப்பை வந்து கொஞ்சம் ஸ்லோ பண்ணிவிட்டு வதக்குனீங்கன்னா அதுக்கு அருகாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க.
அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம ஸ்லோ பண்ணிக்கிட்டேன். இப்போ வந்து நம்ம தக்காளியை வந்து இதில் சேர்த்துடலாங்க. நான் தக்காளி பார்த்திங்கன்னா ஒரு 3 தக்காளி அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். ரொம்பவும் பழுத்த தக்காளி தேவையில்லை, அளவான பழுத்த தக்காளியே போதுங்க. இப்போ தக்காளியும் பார்த்திங்கன்னா இது போல் தட்டில் மூட வச்சுட்டு கொஞ்ச நேரத்தில் எடுத்திங்கனாவே ஆட்டோமேட்டிக்காக தக்காளி பார்த்திங்கன்னா நல்லா வெந்துடும். அதனால் தக்காளியை வந்து ரொம்ப வந்து நம்ம வதக்க தேவையில்லைங்க. பாருங்கள், தக்காளி ஒரு மூடி போட்டு மூடி வச்சோடனே தக்காளி வந்து சூப்பராக வெந்துருச்சு. இது சூப்பரான டிப்ஸ், நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். அவ்வளோதான். இப்போ நம்ம தேவையான அளவு கசகசா சேர்த்துக்கலாம். கசகசா சேர்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், கறி குழம்பு டேஸ்ட்டில் இருக்கும். உப்பு சேர்த்துக்குங்க, ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்குங்க. நான் இந்து உப்பு சேர்த்துக்கிறேன். அதாவது உப்பு வகைகளே பார்த்திங்கன்னா இந்த இந்து உப்புக்கு வந்து தனி குணங்கள் உண்டு, ரொம்ப நன்மைகள் உண்டு. கண்டிப்பாக வந்து உங்களுடைய சமையலை வந்து இதை சேர்த்து பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அந்த தக்காளி எல்லா மசாலாக்களையும் வந்து நல்லா வதக்கியாச்சுங்க. வதக்குறதுல அந்த குழம்பு டேஸ்ட்டே இருக்குதுங்க. இப்போ நல்லா வதக்கி எடுத்தாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம தேவையான அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்குங்க. மஞ்சத்தூள் வந்து கிருமி நாசினியாக செயல்படுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்குங்க. மல்லித்தூள் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்குங்க. ஏன்னா காரத்துக்கு நம்ம பச்சை மிளகா சேர்த்துக்கிறதுனால ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வதக்கும் போது பார்த்திங்கன்னா வதக்கும் போதே அந்த கறி குழம்போட வாசமே வந்து செம்மையாக வருங்க. அதனால் வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ வதக்கியாச்சு. இப்போ வேக வைத்த பட்டாணி, அப்புறம் பார்த்திங்கன்னா cauliflower இதோட சேர்த்து நல்லா அந்த மசாலாவோட நல்லா திரட்டி விட்டுருங்க. அப்போ வந்து அந்த மசாலாவோட அந்த டேஸ்ட்டு சுவை எல்லாமே வந்து இந்த காலிஃப்ளவர்லேயும் பட்டாணிலையும் இறங்கிரும். பட்டாணி வந்து வேக வைக்க தேவையில்லைங்க. பட்டாணி வந்து கொஞ்சம் தண்ணி பட்டாலே அது நல்லா வெந்துடும். அதனால் பட்டாணியை தனியாக நம்ம வேக வைக்க தேவை கிடையாது. இப்போ பாருங்கள், cauliflower பட்டாணி எல்லாத்தையும் அந்த மசாலாவோட நல்லா பரட்டி எடுங்க. அப்போ வந்து பாதி அளவுக்கு, ஏன்னா cauliflower ஏற்கனவே வெந்ததுனால நமக்கு லேசாக தண்ணி சேர்த்தாவே போதுங்க. இப்போ வந்து மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்தாவே போதும். ஏன்னா குழம்பு பதத்தில் செய்ய போகிறது கிடையாது. கொஞ்சம் கிரேவி பதத்தில், அதாவது சப்பாத்தி, இட்லி, தோசைக்கெல்லாம் வந்து செம்ம காம்பினேஷனாக இருக்கும். இந்த cauliflower பட்டாணி குருமாக்கு சப்பாத்தி இட்லிலாம் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாங்க. அதுக்கு முன்னாடி கொஞ்சோண்டு புளி சேர்த்திங்கன்னா டேஸ்ட்டே செம்மையாக இருக்கும். எந்த ஒரு புளி குழம்பு இது மாதிரி டேஸ்ட்டுக்கெல்லாம் கொஞ்சோண்டு புளி சேர்த்து பாருங்களேன், அந்த குழம்போட டேஸ்ட்டு செம்மையாக இருக்குங்க. அவ்வளோதான். இப்போ வந்து குழம்பு பாருங்கள், சூப்பராக வந்துடுச்சு. அவ்வளோதான். இப்போ வந்து இந்த பதத்துக்கு இருந்தால் போதும். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. அடுப்பை ஆஃப் பண்ணதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து இந்த புளியை சேர்க்கணும். ஏற்கனவே குழம்புலாம் எல்லாமே வெந்துருச்சு. ஸோ புளி வந்து டேஸ்ட்டுக்கு தான் ஊற்றுறோம். அவ்வளோதான். இப்போ cauliflower பட்டாணி குருமா கறிக்குழம்பு டேஸ்ட்டில் இருக்குங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் வந்து செஞ்சு பாருங்கள். கடைசியாக கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.